அண்மை செய்தி. பாஜக மாநில தலைவர் பதவிக்காக Nainar Nagendran மட்டுமே விருப்ப மனு அளித்துள்ளார் என தேர்தல் அதிகாரி சக்கரவர்த்தி தகவல் தெரிவித்திருக்கிறார். பாஜக மாநில தலைவராக Nainar Nagendran போட்டியின்றி தேர்வு செய்யப்படுவார் என்றும் தேர்தல் அதிகாரி சக்கரவர்த்தி தெரிவித்ததாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான அறிவிப்பு நாளை அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், விரிவான விவரங்கள்.
மாநில தமிழக பாஜகவினுடைய மாநில தலைவர் பதவிக்கான இந்த விருப்ப மனு பெறுதல் என்பது சரியாக இரண்டு மணி அளவில் தொடங்கியது. கிஷன் ரெட்டி மற்றும் அண்ணாமலை, எல் முருகன் உள்ளிட்டோர் முன்னிலையில் இந்த மனுக்கள் என்பது பெறப்பட்டது. அந்த வகையில் மாநில தலைவர் போட்டிக்காக சட்டமன்ற குழு தலைவராக இருக்கக்கூடிய Nainar Nagendran மட்டுமே விருப்ப மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். அவர் இந்த விருப்ப மனு தாக்கல் செய்யும் பொழுது பாஜகவினுடைய மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடிய பொன் ராதாகிருஷ்ணன், வானதி சீனிவாசன், எச் ராஜா உள்ளிட்டோர் உடன் இருந்திருக்கிறார்கள். அதே போல அண்ணாமலை, தமிழக பாஜகவினுடைய தற்போதைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை மற்றும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் உள்ளிட்டோர் இந்த விருப்ப மனு தாக்கல் என்பது தாக்கல் செய்யும் பொழுது உடன் இருந்திருக்கிறார்கள். அவர் கிஷன் ரெட்டியிடம் இந்த விருப்ப மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து நமக்கு தகவலாக சக்கரவர்த்தி, அதாவது தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரியாக இருக்கக்கூடிய சக்கரவர்த்தியிடம் நாம் பேசும் பொழுது இந்த விருப்ப மனு மாநில தலைவருக்கான அந்த விருப்ப மனுவில் Nainar Nagendran மட்டுமே தாக்கல் செய்திருக்கிறார். அதே போல தேசிய அளவிலான பொறுப்புகளுக்கு எண்பத்தி ஆறு நபர்கள், அதாவது V P Duraisamy, Kanaga Sabapathi, Thiagarajan, karate Thiagarajan உள்ளிட்ட எண்பத்தி ஆறு பேர் இந்த விருப்ப மனுவை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கான தேர்தல் என்பது நடைபெறும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். ஆக மொத்தத்தில் பார்க்கும் பொழுது மாநில தலைவருக்கான அந்த போட்டியில் விருப்ப மனு என்பது Nainar Nagendran மட்டுமே தாக்கல் செய்யப்பட்டிருப்பதால் அவர் தமிழக பாஜகவினுடைய தலைவராக போட்டியின்றி தேர்வு செய்யப்படுகிறார். இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு நாளை வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் நாளை மாலை புதிய தலைவராக Nainar Nagendran பொறுப்பேற்பார். அதற்கான நிகழ்வு என்பது சென்னை வானகரத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீவாரி திருமண மண்டபத்தில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் தனது அரசியல் பயணத்தை அதிமுகவில் தொடங்கியிருக்கிறார். பணக்குடி ஒன்றிய செயலாளராக அவர் தனது பதவியை தொடங்கி மாநில பொறுப்புகளில் வந்து இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று இரண்டாயிரத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி ஆறாம் அந்த காலகட்டத்தில் அமைச்சராகவும் பதவியேற்றிருக்கிறார். முன் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் அனுதாபத்துக்குரியதாகவும் அன்புக்குரியவராகவும் விளங்கியிருந்தார். இரண்டாயிரத்தி பதினாறு அவருடைய தேர்தல் இரண்டாயிரத்தி பதினேழு ஜெயலலிதாவின் மறைவிற்கு பிறகாக அதிமுக பிளவுபட்ட போது அந்த அவர் இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியேற்றார். இதனை அடுத்து அவர் பாஜகவில் இணைந்தார். பாஜகவில் இணைந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ராமநாதபுரம் மாவட்ட ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்கான வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு அங்கும் அவர் நவாஸ்கனியிடம் அந்த தோல்வியை தழுவினார். இதனைத் தொடர்ந்துதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அதிமுக கூட்டணியில் சட்டமன்ற தேர்தலை அவர் எதிர்கொண்டார். திருநெல்வேலியில் சட்டமன்ற திருநெல்வேலியில் வேட்பாளராக போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு அதனைத் தொடர்ந்து தமிழக பாஜகவினுடைய சட்டமன்ற குழு தலைவராக அவர் தேர்வு செய்யப்பட்டு திறன்பட செயல்பட்டு வந்தார். இந்த நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்துக் கொண்டு அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட வேண்டுமென்றால் அண்ணாமலை தலைவராக நீடிக்க கூடாது என்பது அதிமுகவினுடைய கோரிக்கையாக இருந்தது. அதன் அடிப்படையில் தான் புதிய மாநில தலைவர் என்பது தேர்வு செய்யப்படுவார்கள் என்ற அறிவிப்புகள் எல்லாம் வெளியாகி இருந்தது. அந்த அறிவிப்பின்படிதான் விருப்ப மனுக்கள் பெறப்பட்டது. அந்த விருப்ப மனுக்கள் இன்றைக்கு இரண்டு மணி முதல் நான்கு மணி வரை பெறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அந்த மாநில தலைவர் தேர்வுக்கு ஒரே ஒருவர், அதுவும் Nainar Nagendran மட்டுமே விருப்ப மனுவை அளித்திருப்பதால் அவர் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட உள்ளதாக சக்கரவர்த்தி தெரிவித்திருக்கிறார். சரவணன்.
தமிழக பாஜகவின் புதிய தலைவராக Nainar Nagendran போட்டியின்றி தெரிவு செய்யப்படுவார் என்றும் அதற்கான அறிவிப்பு நாளை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டு நாளைய சென்னையில் இருக்கக்கூடிய தனியார் திருமண மண்டபத்தில் அவர் பதவியேற்பு விழா நடைபெறும் என்றும் தேர்தல் நடத்தும் அதிகாரி சக்கரவர்த்தி தெரிவித்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி ராஜேஷ்.